Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால் நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பின் இனிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா வளமான ரமலானை எமக்கு சாதகமாக ஆக்கி தந்திருக்கின்றான். நாங்கள் எல்லாம் நல்ல அமல்களிலே முன்னேறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நல்ல அமல்களிலே முன்னேறுவது நம்முடைய வெற்றிக்கு அடையாளமாக இருக்கின்றது. எனவே இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா எங்களை மனிதனாக படைத்து வைத்திருக்கிறான். மனிதனாக படைத்ததற்கு அல்லாஹுக்கு நாம் பாரிய நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். வலகத் கர்ரம்னா பனி ஆதம வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர் வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத். நாம் ஆதமுடைய மக்களை, ஆதமுடைய மக்கள் என்றால் மனிதர்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் கரையிலும் அவர்களை வாழ வைத்திருக்கிறோம். அவருக்கு அவர்களுக்கு மனமான ருசியான போசாக்கான அழகான வடிவான உணவுகளை கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் கண்ணியமாக சொல்லுகின்றான். இஸ்லாத்தின் பார்வையில் மனிதனுக்கு அவ்வளவு உரிமைகளை இஸ்லாம் வழங்குகின்றது. அடிமைத்தனத்தை இல்லாமல் ஒழிக்கச் செய்கின்றது. யாரும் யாருக்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல. நாங்கள் எல்லாம் படைத்த இறைவனுக்கு மாத்திரம்தான் அடிமையாளர்களாக வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
மனிதர்களுக்குள்ளே சமச்சீரான ஒரு வாழ்வு இடம்பெற வேண்டும். ஒருவருடைய உரிமையை மற்றவர் மதிக்க வேண்டும். முஸ்லிம் அவனுக்கு உயிர் வாழுகின்ற உரிமை இருக்கிறது, அவனுக்கு பேசுகின்ற உரிமை இருக்கிறது. மனிதனுக்கு எத்தனையோ உரிமைகளை உலக ஐக்கிய நாடுகள் சபை அறிமுகப்படுத்தி பிரகடனப்படுத்தினாலும் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா என்ற இறுதி உபதேசத்திலே சொன்னார்கள். எவ்வாறு சொன்னார்கள் தெரியுமா? இந்த மாதத்தை தெரியுமா உங்களுக்கு? ஆம் தெரியும். இந்த இடத்தை தெரியுமா உங்களுக்கு? ஆம் தெரியும். இந்த நேரத்தை தெரியுமா உங்களுக்கு? ஆம் தெரியும். இவைகளை விட சிறந்தவன் தான் மனிதன். அவனுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், மானம் பாதுகாக்கப்பட வேண்டும், மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும், அவனுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன் மனித உரிமைகள் பற்றி சிலாகித்து கூறியிருக்கிறார்கள். மனிதன் இந்த உலகத்தை படைக்கப்பட்ட நோக்கமே பிரதானமானது ஹிலாபத். இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவனாக இருக்க வேண்டும். அவன் ஒரு கலீஃபா, இறைவனுடைய பிரதிநிதி. இறைவனை பற்றி பிரகடனப்படுத்தக்கூடிய சக்தியை அல்லாஹு தாலா மனிதனுக்கு தான் கொடுத்திருக்கிறான். மாத்திரமல்லாத இமாரத், இந்த பூமியை வளப்படுத்த வேண்டும். இந்த பூமி மேடுகளாகவும் பள்ளங்களாகவும் விவசாய நிலமற்ற நிலைமையில் காடுகளாகவும் இருந்ததை மனிதன் இன்று எவ்வாறு செம்மைப்படுத்தியிருக்கிறான். எனவே மனிதனால் இந்த உலகத்தில் நன்மைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மனிதன் இந்த உலகத்துக்கு ஏனைய பிராணிகளுக்கும் உகந்த பணி செய்கின்ற உதவியாளனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதிலும் விசேடமாக மனிதருக்கு மனிதர் ஒவ்வொருத்தரும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக ஒருவருடைய உரிமைகளை கடமைகளை மதித்து நடக்க வேண்டும் என்பதிலே இஸ்லாம் முன்னுரிமை அளிக்கின்றது. ஏனென்று சொன்னால் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இஸ்லாம் அல்லாத ஒரு ஒருவருடைய பிரேதம் கொண்டு செல்லப்படுகின்ற போது எழும்பி மரியாதை செய்கிறார்கள். நாயகமே, இது இந்த ஜனாசாவுக்கு நீங்கள் மரியாதை செய்கிறீர்களே என்று சஹாபாக்கள் கேட்டபோது, அது ஒரு மனிதன் அல்லவா, அது ஒரு ஆத்மா அல்லவா, அதற்கு நாம் மரியாதை செலுத்துவது கடமை என்ற ரீதியிலே நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று மரியாதை செய்தார்கள். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும். மனிதனை மனிதன் மதிக்காவிட்டால் யார் மதிக்க முடியும் அவனை? எனவே இந்த உலகத்திலே எவ்வளவு பல
செய்து முடிக்கிறான்.